ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி இரண்டு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் எழுபதுல இரண்டு திருநள்ளாறு திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, நள்ளாறா என கூறி நம் வினையை அகற்றலாமே என திருப்பதிகம் பாடிய நாவரசர் முதல் திருப்பதிகம் பாடியிருக்காரு இல்லைங்களா? நல்லாற்றானை நான் அடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறேன்னு ரெண்டாவது திருப்பதிகம் பாடுகிறார். திருமுறையில் ஆறுல இருபது திருத்தாண்டகம், பெரிய புராணத்துல இரநூத்தி நாற்பது. திருச்சிற்றம்பலம். ஆதிக்கண் நான் முகத்தில் ஒன்று சென்று அல்லாத சொல்லுரைக்க தன் கைவாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை மாதி மைய மாதொரு கூற்றாயினானை மாமலர் மேலயனோடு மாலும் காணா நாதியை நம்பியை நல்லாற்றானை நான் அடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே. பழங்காலத்தில் ஒரு நாள் சிவபெருமான் நான்முகனின் ஐந்து திருமுகங்களில் ஒன்றினை கொய்தார். தன் திருவடியை வணங்க கூறி அருள்பாலித்தார். உமையம்மையை ஒரு கூறாக கொண்டவர். திருமாலும் நான்முகனும் காண முடியாதவாறு உயர்ந்து ஓங்கியவர். திருநள்ளாற்றில் விளங்குபவர். இப்பிரானை நினைத்து நான் உய்தேனே. சிவபெருமான் வைரவரை கொண்டு நான்முகனின் ஐந்து சிரங்களில் ஒன்றை கிள்ளி எறிய செய்தார். படையானை பாசுபத வேடத்தானை பண்டற்கற்பார்த்தானை பாவமெல்லாம் அடையாமை காப்பான் அடியார் தங்கள் அருமருந்தை ஆவா வென்றருள் செய்வானை சடையானை சந்திரனை தரித்தான் தன்னை சங்கமுகத் முத்தனைய வெள்ளை ஏற்றின் நடையானை நம்பியை நல்லாற்றானை நானடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவபெருமான் மேன்மையான பல படைகளை உடையவர். பாசுபத மதத்திற்கு கொல்லப்படும் திருவேடம் பூண்டவர். மன்மதனை எரித்தவர். அடியார்களுக்கு பாவம் நிகழாதவாறு காப்பாற்றும் அரிய மருந்தாவார். தன்னை அடியவர்களை வாவென்று அழைத்து அருள்பாலிப்பவர். சடைமுடிய சந்திரனை கொண்டவர். வெண்மையான இடபத்தை பெற்றிருப்பவர். இப்பிரான் நம்பியாக நல்லாற்றின் மேவ அவரை நினைத்து அடியேன் உய்ந்தேனே. ஆறு சமயங்களில் பாசுபதம், மகாவிரதம், காபாலிகம், லாமணம், வைரவம், பைரவம், சைவம். இதில் பாசுபத நெறி குறித்தானே தவ வேடத்தை கொண்டவர். அது பற்றி பாசுபத வேடத்தானே என்றார்.
படவ அறமொன்று கொண்டரையிலார்த்த ப பராபரனை பைஞ்சீலி மேவினானை அடலரவம் பற்றி கடைந்த நஞ்சை அமுதாக உண்டானை ஆதியானை மடலரவம் மன்னும் பூக்கொன்றை யானை மாமணியை மாணிக்காய் காலான் தன்னை நடலரவஞ்சம் செய்தானை நல்லாற்றானை நானடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவனார் அரவத்தை அரையில் கொண்டவர். எல்லா இடங்களிலும் விரிந்தும் பரந்தும் பரம்பொருளானவர். திருப்பைஞ்சீலியில் உறைபவர். வாசுகி எனும் பெயர் கொண்ட பெரிய பாம்பினை கயிறாக கொண்டு கடைந்த போது முதலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை அமுதமாக எடுத்துண்டவர். ஆதிப்பொருளர். பூங்கொன்றை மாலை அணிபவர். மாணிக்க மனையார் மார்க்கண்டேயனுக்காக காலனை உதைத்தவர். இப்பிரான் திருநள்ளாற்றில் வீற்றிருக்க அடியை நினைத்து உய் கட்டகங்கும் ஒன்று தன் கையில் ஏந்தி கங்கணமும் காதில் விடுதோடுமிட்டு கட்டடம் கொண்டு துதை பேசி கந்தரனாய் சுந்தரனாய் சூலங்களை ஏந்தினானே. பட்டங்க மாலை நிறைய சூடி பல்கணமும் தாமும் பரந்த காட்டில் நட்டங்கம் ஆடிய நல்லாற்றானை நானடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவபெருமான் தன் கையில் மழுப்படையை கொண்டவர். நாக கங்கணம் செவியில் தோடும் அணிந்தவர். அங்கங்களை சுட்டெரித்த சுடுகாட்டு சாம்பலை பூசி திகழும் அழகர். அழகிய கரத்தில் சூலம் கொண்டவர். எலும்பு மாலை சூடியவர். பூதகணங்கள் சூழ மயானத்தில் ஆடல் புரிபவர். இப்பிரான் நல்லாற்றில் விளங்க அடியை நினைந்து போற்றி ஓய்ந்தேன். அங்கங்களை சுட்டெரித்து சாம்பலை திருமேனியில் பூசியிருப்பினும் பெருமான் மிக்கு அழகுடையவனாக விளங்குகின்றான் என்பதனை துதைப்பேசி சுந்தரனார் என்றார். உளந்தார் தம் அங்கணன் கொண்டுலகமெல்லாம் ஒரு நெடியில் உழுவானை உவப்பில் செல்வம் சிலந்தி தனக்கருள் செய்த தேவதேவை திருச்சிரா பள்ளி எஞ்சும் சிவலோகனை கலந்தார் தம் மனதொன்றும் காதலானை கச்சியெங் கம்பனை கமழ் பூங்கொன்றை நலத்தாங்கும் நம்பி நல்லாற்றானை நானடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவனார் இறந்தாரின் எலும்புகளை சேர்த்து மாலையாக அணிந்தவர். ஒரு நொடியில் உலகம் முழுவதும் திரிபவர். சிலந்திக்கு அருள் செய்த கோச்செங்கோட்டனார் சோழனாக பிறக்க அருள் பாலித்தவர். திருச்சிராப்பள்ளியில் விளங்கும் சிவலோகநாத நீக்கமர கலந்த அன்புடையாரிடம் பேரன்பு கொண்டவர். கச்சி ஏகம்பத்தார் கொன்றை மலர் கொண்டவர். இவர் நல்லாற்றில் விளங்க அடியை நினைத்து போற்றி உய்ந்தேனே. குலம் கொடுத்தும் கோல் நீக்க வல்லான் தன்னை குளவரையின் மடப்பாவை இடப்பாலானை மலம் கொடுத்து மாத்தீர்த்தம் ஆட்டிக்கொண்ட மறையவனை பிறைத்தவழும் செஞ்சடையானை சலம் கொடுத்தும் தயமூல தன்மென்னும் தத்துவத்தின் வழி நின்று தாழ்ந்தோருக்கெல்லாம் நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நான் அடியை நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவபெருமான் அருள்நெறி நின்று பிறப்பென்னும் இடரை தீர்க்கும் பெற்றிய உயர்ந்த மலையின் மகளான உமையம்மையை இடபாகமாக கொண்டவர். மலங்களை கெடுத்து புனித தீர்த்தமாக விளங்கும் மறையவர். சந்திரனோடு கூடிய சடைமுடியாளர். கருணைத்தன்மையுடையவராகி தன்னை வணங்கி வாழ்வோர்க்கெல்லாம் நல்லருள் புரிபவர். இப்பிரான் நல்லாற்றில் மேவ அடியை நினைத்து போற்றி உய்ந்தேனே. பூவிரியும் மலர்கொன்றை சடைநானை புறம் பயத்தும் பெருமானை புகழூரானை மாக விரிய கலுரித்த மைந்தன் தன்னை மறைக்காடும் வலிவலமும் மன்னினானை தேவிரிய திகழ்த்தக்கன் வேள்வியெல்லாம் சிதைத்தானை உதைத்தவன் தன் சிரம் கொண்டானை நாவிரிய மறை நவின்ற நல்லாற்றானை நானடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவனார் தம் சடையில் கொன்றை மாலை கொண்டவர். திருப்புறம் பயத்தில் விளங்குபவர். திருப்புகலூரில் மேவுபவர். யானையின் தோலை உரித்தவர். திரைமறை காட்டிலும் திருவரை வலிவலத்திலும் விளங்குபவர். விண்ணவர் அனைவரும் அஞ்சியோடுமாறு தக்கனின் வேள்வியை சிதைத்து அவன் தலையை கொய்தவர். மறையை விரித்தோதியவர். இப்பிரான் நல்லாற்றில் விளங்க அவரை அடியேன் போற்றி உய்ந்தேனே. சொல்லானை சுடற்பவள ஜோதியானை தொல்லுணர்வு புறமூன்றும் எரிய செற்ற வில்லானை எல்லாருக்கும் மேலானை மெல்லியலாலை பாகனை வேதம் நான்கும் கல்லாலை நிழற்நிக்கு அறம் கண்டானை காலத்து யானை கைலை மேவ நல்லானை நம்பி நல்லாற்றானை நானடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சிவனார் உயர்ந்த சொல்லான திருவைந்தயத்தில் உள்ளவர். சுடற்பவழ சோதியானவர். புறமூன்றினை அழித்து அறியச் செய்தவர். வில்லாளர் யாவருக்கும் மேலானவர். உமையம்மையை இடபாகமாக உடையவர். கல்லால மரத்தின் கீழமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு மறைப்பொருளை உபதேசித்தவர். திருக்காலத்தில் உரைபவர். கைலை மலையார் யாவருக்கும் நல்லவராகி நம்பியாவார். நல்லாற்றில் விளங்கும் இப்பிரானே அடியை நினைத்து போற்றி உய்ந்தேனே. குன்றா மாமுனிவன் சாபம் நீங்க குறைக்கழலார் கூற்றுவனை குமைத்த கோணானை அன்றாக அவனுப்புறம் மூன்றும் வேலவ ஆறழால் வாழையோட்டி அடர்வித்தானே சென்றாது வேண்டி ஒற்றினானே வான் ஆரவனை சிவனெம்மம் பெருமானென்று சொல்வாரை நன்றாகும் நம்பியை நல்லாற்றானை நானடியே நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. பதினாறு ஆண்டுகள் வாழ்வேன் என்று மார்க்கண்டேயன் வாழ்நாள் வரையறை நீக்குமாறு காலனை காலால் உதைத்து அழித்தவர் சிவபெருமான். அவர் திரிபுர அரசர்களின் கோட்டைகளை அழித்தும் சாம்பலாக்கியவர். அடியார் விரும்பிய நாவும் தருபவர். எம்பிரான் சிவனே என்று போற்றி வாழ்வோருக்கெல்லாம் நன்மையே நல்கும் நம்பியாவார். இப்பிரான் திருநள்ளாற்றின் விளங்க அடியை நினைத்து உயர்வு அடைந்தேன் இரவாம் வரம் பெற்றேன் என்று மிக்க ராவணனை இருப்பது தோல் நெறிய ஊன்றி உறவாக இன்னிசை கேட்டிறங்கு மீண்டே யுற்ற பிணி தவிர்த்தருளும் வல்லான் தன்னை மறவாதார் மனதென்றும் மன்னினானே. மாமதியம் மலர்கொன்றை வன்னிமத்தம் நரவார் செஞ்சடையானை நல்லாற்றானை நானடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறே அரிய வரம் பெற்று எமக்கு இனி பிறப்பில்லை என்று இருமாந்திருந்தான். ராவணனின் ஆணவம் செருக்கும் ஒருங்கே அழியுமாறு அவனின் இருபது தோள்களும் தெரியுமாறு ஊன்றியவர் சிவபிரானாவார். பின் அவன் இறந்து இனிய இசையால் வேண்ட இரக்கம் கொண்டு அருள் புரிந்தார். மறவாது போற்றும் அடியவர் உள்ளத்தில் உறைபவர். பெருமை மிகு சந்திரன் கொன்றை மலர் வன்னிப்பத்திரம் ஊமத்த மலர் ஆகியவற்றை தேன்மணம் கமழும் தன் சிவந்த சடையில் முடியிற் கொண்டவர் திருநள்ளாற்றினார். இப்பிரானை அடியே நினைந்து போற்றி உய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம்.